தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக வலம் வருபவர்தான் நடிகர் விஜய். தற்பொழுது venkat prabhu இயக்கத்தில் உருவாகும் படத்தில் விஜய் நடித்து முடித்துள்ளார். படத்தின் ஷூட்டிங் ஏற்கனவே முடிவடைந்ததால் தற்பொழுது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, sneha, laila, மைக் மோகன் உள்ளிட்டோர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். வருகிற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி படம் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக உள்ளது. ஏற்கனவே படத்திலிருந்து 2 பாடல்களும் ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். தற்பொழுது பின்னணி இசைக்கோர்ப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் இது தொடர்பாக இயக்குனர் venkat prabhu அறிவித்திருந்தார். அடுத்ததாக h vinoth இயக்கும் தனது 69வது படத்தில் விஜய் நடிக்க உள்ளார். அதோடு சினிமாவிலிருந்து விலகி அரசியலில் ஈடுபட போவதாக விஜய் ஏற்கனவே அறிவித்தார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியையும் தொடங்கிவிட்டார். இந்த நிலையில் venkat prabhu தி goat திரைப்படத்தின் முதல் பாதியை நடிகர் விஜய்க்கு போட்டு காண்பித்துள்ளார். அதனை பார்த்த விஜய் படம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது என venkat prabhu மற்றும் உதவி இயக்குநர்களை பாராட்டியுள்ளார். மேலும் முதல் பாதியை போல இரண்டாவது பாதியும் சிறப்பாக இருக்க வேண்டும் என விஜய் venkat prabhuக்கு வார்னிங் கொடுத்ததாக மூத்த சினிமா பத்திரிகையாளர்கள் கூறுகின்றனர். படம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில் விஜய், venkat prabhu உள்பட படக்குழுவினர் மிகவும் கவனமாக உள்ளனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.